வணக்க மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்போதும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே பியூர் காட்டன் சாரி. இது வந்து செட்டிநாடு காட்டன் சாரி. இதுல வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கும். பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால நீங்க 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஃபீலையே கொடுக்கும். எந்த டிஸ்டர்பும் இருக்காது. இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைனும் நிறைய மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்க, வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா நம்ம இதோட கலெக்ஷன் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்குன்னு சொன்னா இதுல டபுள் ஷேடு இருக்கும், சிங்கிள் ஷேடு இருக்கும். அதை நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிய வரும் இது எந்த மாதிரியான ஷேடு அப்படின்ட்டு. இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும் இந்த சாரி. இந்த சாரிக்கு மேட்ச் ஆகிட்டு நீங்க வந்து பிளவுஸ் வேணும் அப்படின்னா அதுல டிஸ்பிளேல கொடுத்துருக்க பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி உங்களுக்கு பிளவுஸ் வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஒன்லி சாரி மட்டுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். நீங்க ஆர்டர் பண்ணி 2ல இருந்து 3 நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வந்து சேரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மிஷின்ல வாஷ் பண்ணாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுதான் காட்டன் துணிக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி காட்டன் கிளாத்தை வந்து நீங்க நிழல்ல காய வைங்க, வெயில்ல காய வைக்காதீங்க. நிழல்ல காய இல்ல வெயில்ல காய வச்சீங்கன்னா அது சீக்கிரமா ஃபேட் ஆயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல காய வச்சு எடுத்துக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீலாம் போடுறேன்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி நிறைய பார்டர் டிசைனும் டிஃப்ரெண்டா இருக்கும். அதை நீங்க பார்த்தா தான் தெரியும். ஒரே கலர்ல வேற வேற டிசைன் இருக்கும். அது நீங்க பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதனால பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும், சரி டெய்லி என்ன மாதிரியான சாரீலாம் வருது, என்ன மாதிரி டிசைனில் சாரீ கிடைக்கும், அதோட கிளாத் என்ன, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்னென்ன சாரீலாம் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கம்பேர் பண்ணி கூட நம்மக்கிட்டே இல்லை மற்றவங்க கிட்டே நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கே பெட்டர் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்குதோ அங்கே நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். இதில் கொடுத்துருக்க கலர் எல்லாமே ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். ஏன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ அப்படிங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். அதனால உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன் தான் இதில் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த சாரீலாம் வந்து உங்களுக்கு 365 நாள் கிடைக்குமானா கிடைக்கும். ஆனால் ஸ்டாக் வந்ததும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.